ஆர்கேஎம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அதாவது வீட்லேயோ கடையிலையோ நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்போம். நம்மக்கிட்ட கஸ்டமர் ஒரு போதுமான அளவு இருப்பாங்க, அல்லது இப்போ தான் பிகினர்ஸாக நம்ம தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கஸ்டமர் அதிகமாக வர்றதுக்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், நான் எப்படிலாம் ஃபாலோ பண்ணேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமரு, இவங்களோட பொண்ணோட ட்ரெஸ்ஸு வந்து எல்லாமே புது டாப்பு. ஆனால் பாப்பா என்ன பண்ணிட்டாங்க, எல்லா ட்ரெஸ்லேயுமே ஜிப்பு மட்டும் போயிடுச்சு, அவ அவ செஞ்சு தருவீங்களாக்கா அப்படின்னு கேட்டாங்க. இவங்க வந்து எப்போ ஸ்டிச் பண்ண கொடுத்தாலும் அஞ்சு blouse குறையாம கொடுப்பாங்க, அதுக்கு மேலே தான் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக பண்ணி தரேன்க்கா, எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ பார்க்கும்போது ஜிப்பை மாற்றுங்கன்னு சொல்லி தான் எல்லா டாப்பையுமே கொடுத்தாங்க. ஒரு பத்து டாப்புக்கு மேலேயே கொடுத்துருந்தாங்க. எல்லாமே புது புது டாப்பு, ஜிப்பு மட்டும்தான் போயிருந்தது. இந்த சில ட்ரெஸ்ஸில் மட்டும் சுருக்கம் இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கிற இடம் ஏதாவது ஒவ்வொரு இடத்துல மட்டும் கிளிய கிழிஞ்சிருந்தது. ஒரு ஒரு ட்ரெஸ்ஸோ ரெண்டு ட்ரெஸ்ஸோ மட்டும்தான் அப்படி இருந்தது. மீதி எல்லாமே ரன்னர் மட்டும்தான் போயிருந்தது. ஜிப்பு நல்லாவே இருந்தது. அப்போது நான் ஒரு ட்ரெஸ்ஸில் நான் ரன்னரை எடுத்துட்டு வேற ஒரு ரன்னரை எடுத்து போட்டு காமிச்சேன். எல்லா ரன்னர் எல்லாமே நான் போ ரன்னர் மட்டும்தான்க்கா போயிருக்கு, ஜிப்பு எல்லாமே நல்லா இருக்குது. அதனால ஜிப்பு மாற்ற தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எது எதுக்கு ஜிப்பு மாற்ற தேவை இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம மாற்றிக்கிடுவோம். அப்படி இல்லைன்னா ரன்னர் மட்டும் போட்டுட்டு ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுருந்தேன். சரிங்கக்கா, எது கரெக்டாக இருக்கோ அதை பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் எல்லா ட்ரெஸ்லேயுமே ரன்னர் மட்டும்தான் போயிருக்கு. அப்போது நம்ம இந்த ரன்னரை மட்டும் வேற ஒரு ரன்னர் எடுத்து மாட்டி கொடுத்துட்டேன். ஜிப்ப ஜ ரன்னரை போட்டு கொடுத்துட்டேன். ரன்னர் போட்டு கொடுக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒவ்வொரு தையல் போட வேண்டியது இருந்தது, தையலும் போட்டு கொடுத்துட்டேன். இதை மாதிரியே சின்ன சின்ன ஒர்க்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. அதே மாதிரியா இப்போ வந்து கொடுக்கவுமே ஆ சரிங்கக்கா நம்ம ஜிப்பை போட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஜிப்பை போட்டு கொடுக்கக்கூடாது. அதில் என்ன பிரச்சனை இருக்குது, இதில் ஜிப்பு போயிருக்கா, ரன்னர் போயிருக்கா, இதில் வேறு என்ன பிரச்சனை அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அவங்ககிட்ட எடுத்து சொல்லணும். அப்படி செய்யும்போது இது பண்ணலாம். அதுக்கப்புறம் எப்படின்னா ஒரு நைட்டி ஏதாவது ஆல்ட்ரேஷன் வரும்போதும் நம்ம வந்து நம்மகிட்ட கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நைட்டியை அப்படியே சைடை மட்டும் அடிச்சுட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம சைடு மா இப்போ ஒரு டைட்டானிக் டைப்பு, எலாஸ்டிக் டைப்பு இப்படிலாம் நைட்டி வருது. அந்த நைட்டியில் வந்து எல்லா பக்கமுமே நம்ம ஒரு தையல் ஓட்டி கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரம் பிரியாது. இப்போ எலாஸ்டிக் டைப் நைட்டியில் வந்து முன்னாடி இருக்கும் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் இருக்கும். அந்த இடத்துலலாம் ஒவ்வொரு தையல் போட்டு கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு பிரியாதுக்கா அப்படின்ற மாதிரியே நம்ம எடுத்து சொல்லலாம். எடுத்து சொல்லும்போது அவங்க இல்லை அதுக்கு தகுந்த சார்ஜ் நம்ம வாங்கிக்கலாம். அதாவது இதுக்கு ஒரு கூட ஒரு அஞ்சு ரூபா ஆகும், நான் எல்லா பக்கம் அடிச்சு கொடுத்துட்றேன், கூட ஒரு பத்து ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைடை மட்டும் அடிச்சு கொடுத்துக்கலாம். அப்படி நம்ம அதோட அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத எடுத்து சொல்லும்போது அவங்க வந்து சரி இவங்க கிட்ட கொடுத்தோம்னா என்ன இது வந்து இதை பண்ணலாம் இதை பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரியா புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட வந்து கண்டினியூ ஆவாங்க. நேத்துமே எனக்கு வந்து ஒரு புது கஸ்டமர் வந்திருந்தாங்க. அதாவது அவங்க பொண்ணுக்கு வந்து மேரேஜ் வச்சிருக்காங்க. ஏற்கனவே கொஞ்சம் blouse எல்லாம் தச்சுட்டாங்க. தச்சதுல சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஆயிடுச்சு. அதை தான் கொண்டுட்டு வந்து எங்கிட்ட கொடுத்துருந்தாங்க, இதை செஞ்சு தருவீங்களா அப்படின்னு. தாராளமா செஞ்சு தரேன்க்கா, ஆனா எனக்கு வந்து இதை பண்ணி கொடுக்கும்போது நீங்க ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் செலவு பண்ற மாதிரியே இருக்கும். நீங்க அதே டெய்லர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி தர வாய்ப்பு இருக்கு, நீங்க கொண்டுட்டு போய் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, அது மாதிரி செஞ்சு தர மாட்டேன்ட்டாங்க, அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரியா சொன்னாங்க. அதாவது நம்ம ஒரு blouse தச்சு கொடுக்கும்போது அதுல கரெக்ஷன் இருந்தாலும் நம்ம கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணும். அப்படி கரெக்ஷன் பண்ணி கொடுக்கலன்னா அவங்க வேறொரு டெய்லரை பார்த்து போக வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம அதுவே நம்ம இப்போ வீடோ கடையோ இருந்ததுன்னா அதை போட்டு செக் பண்ணி அனுப்பி விடுங்க. அப்போ அந்த கஸ்டமர் நம்மகிட்டயே கண்டினியூவா தைக்க கொடுப்பாங்க. இப்போ எனக்கு அந்த கஸ்டமர் வந்து blouse ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு அது போக என்ன blouse கொடுத்துருந்தாங்கன்னா வெட்டிங் பிளவுஸ்ல வந்து ரெடிமேட் ஆரி blouse எடுத்துட்டு வந்துட்டாங்க. ரெடிமேடா அதாவது பீட்ஸ் வச்சு நம்ம ஒர்க் பண்ணியிருப்பாங்க, மிஷின் ஆரியா இருக்கும், மிஷின்லயே போட்டு வரும்ல அது. அப்போ இது வந்து பெருசா இருக்கு, இது அவங்க பண்ண முடியாதுன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா அதுல வந்து குறிப்பிட்ட இடம் நமக்கு கீழ்ப்பகுதியில இருந்து கீழே இடுப்பு சுற்றளவுல இருந்து அக்குள் வரைக்குமே அதுக்கு அடுத்து வரைக்கும் பீட்ஸ் ஒர்க்கு கொஞ்சம் கம்மியா இருந்தது. அது வரைக்கும் தையலை போட்டு தையலை போட்டு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பீட்ஸ் இருக்கிற பகுதியில எல்லாமே கை தையலா போட்டு தரட்டுமா, இப்படி செஞ்சா உங்களுக்கு கரெக்டா இருக்கும், உடம்பும் இதா இருக்கும், ஒரு ரெண்டு தையல் மூணு தையல் வேணாலும் போட்டு தரேன், ஆனா பீட்ஸ் இருக்க பகுதியில மட்டும் கை தையலா இருக்கும் அப்படின்னு. சரிங்கக்கா, நாங்க ரிட்டனும் கொடுக்க முடியாது, நீங்க இப்படி செஞ்சு தந்தீங்கன்னா எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரியா இது பண்ணாங்க. இப்ப அந்த கஸ்டமர் நம்மகிட்ட நிறைய துணி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது ஏதாவது நம்மள நம்மளால மிஸ்டேக்கோ இந்த மாதிரியா உள்ளதை வந்து நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன alteration work எல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது கஸ்டமர் நிறைய வர வாய்ப்பு இருக்கு. Thank you. அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.